Tamizhachi தங்கபாண்டியனுக்கு நடந்தது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. It's interesting, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. திராவிட மாடல் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதுன்னாங்கல்ல, கீழே போனால் சந்தி சிரிக்குதுன்றது தான் உண்மை. எனக்கு ஆக்சுவலி எந்த எம்பி போய் தொகுதியை பார்த்தாரு? தமிழச்சி தங்கபாண்டியன் தொகுதிக்கு வரலன்னு சொல்கிறாங்க, நல்லது. எந்த எம்பி போய் பார்த்தாரு? ஓரளவு செயல்பட்டு மக்கள் மன்றத்தில் மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்ட தொண்ணூறு சதவீதம் அட்டண்டன்ஸ் இருக்கக்கூடிய டாப் த்ரீ dmk எம்பிஸ்க்கு உங்கள் சீட்டே கொடுக்கல. அப்போ சீட்டு வேணும்னா நீ பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, வேறு ஏதாவது செய்யணும், அப்போ தான் உனக்கு சீட்டு கிடைக்கும்.
எம்பி கேண்டிடேட் kathir anand அவர் பேசும் பொழுது பெண்களுக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை மையப்படுத்தி எல்லாரும் அவங்களுடைய அழகு சாதனங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு அப்படியாப்பட்ட வார்த்தையை பிரயோகப்படுத்துறாரு.
இந்த கதிரானந்தோட பேச்செல்லாம் ஆணவமான பேச்சு, பளபளன்னு இருக்கீங்க. அதான் நான் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் இதன் பொன்முடி சொன்னார்ல, ஓசின்னாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் பிச்சைன்றதுக்கும் நீங்கள் ஓசின்றதுக்கும் என்ன வித்தியாசம்? இன்னும் பிரச்சாரமே ஸ்டார்ட் ஆகலை, ஒன்றாம் தேதியில தான் கரெக்ட் பிரச்சாரமே ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளேயே எதுக்கு இவ்வளோ பேச்சு? நீங்கள்லாம் பளபளன்னு இருக்கீங்கன்றது என்ன ஆணவமான பேச்சு? பளபளன்னு இருக்காங்களா? ஜனங்க செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்காங்க. விலைவாசி அஞ்சு வருஷத்துல எவ்வளோ ஏறி இருக்குது, வேலை இல்லா திண்டாட்டம் ஐம்பது வருஷம் இல்லாத அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது. ரெண்டாவது இந்த அஞ்சு வருஷம் நீங்கள் தானே எம்பியா இருந்தீங்க, என்ன செஞ்சு கிழிச்சிங்க? நல்லா தான் கேட்டார் எடப்பாடி. செங்கல் ஏற்றுன்னு போய் எய்ம்ஸ் எய்ம்ஸ்னாரு உதயநிதி. தம்பி ஸ்கிரிப்டை மாற்றுப்பா, அதே ஸ்கிரிப்டை பா போடாத. அஞ்சு வருஷம் உங்கள் எம்பிஸ் தானே போய் சீட்டை தேய்ச்சாங்க பார்லிமெண்ட்ல. இந்த செங்கலை இந்த இந்த
இல்ல, அதுக்கு தாங்க சார் அவங்க திமுக தரப்புல பதில் சொல்றாங்க. ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? சார், முதலாவதாக நான் இப்போ எல்லா கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிற சமயத்துல இப்போ திமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, பட் இந்த திமுகவிற்கு எதிரான இந்த மூன்றாண்டு காலத்துல இருக்கிற ஆஹ் இந்த ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது இந்த பிரச்சார களத்திலே எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற அப்படிங்கிறத சொல்ற வகையில சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. tamizhachi thangapandian போகும்போது அந்த தொகுதி மக்கள் எதிர்த்து பேசியது இந்த மாதிரியான. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்றது உங்களுடைய பார்வையில தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நடக்க இருக்கிறது மக்களவைத் தேர்தல், மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல். பத்தாண்டுகள் மோடி ஆட்சியின் அவலங்கள் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அது அவங்க ஓட்டு கேட்க போகும்போது, பிஜேபி ஓட்டு கேட்க போகும்போது இது என்ன மாதிரியான விளைவுகள் வருன்றதை நம்ம பார்க்கலாம். அதையும் மீடியா காமிக்கணும். அதே நேரத்தில் ஒரு சிக்கல் இப்போ திமுக இந்தியா கூட்டணிக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, இந்தியா கூட்டணி அது தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டுகள் இந்த ஆட்சி இருக்குது. இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அரசுக்கு எதிரான உணர்வுகள் என்பது நிரம்ப நிரம்பவே இருக்குது. ஏன்னா இவங்க நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இன்றைக்கி சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சிவிக் இஷ்யூஸு, வீடு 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 தண்ணீர், சாலை வசதி, மின்சாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மந்தமான பிரச்சனைகளை நிரம்ப இருக்குது. ஒரு எம்எல்ஏ கிட்ட எதிர்பார்க்கறத மக்கள் எம்பி கிட்ட எதிர்பார்க்குறாங்க, ஒரு கவுன்சிலர் கிட்ட எதிர்பார்க்குறத எம்பி கிட்ட எதிர்பார்க்குறாங்க. ஆகவே எல்லா எம்பிஸுக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது அதுதான். tamizhachi thangapandian-க்கு நடந்தது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. It's interesting, நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. திராவிட மாடல் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதுன்னாங்கல்ல, கீழே போனால் சந்தி சிரிக்குதுன்றது தான் உண்மை இன்றைக்கி. ஆக்சுவலாக இவங்க டம்பம் அடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இவர்கள் இவங்களுக்கு இவங்களே வந்து டமாரம் அடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு திமுகவோட ஆட்சி வந்து கீழே வந்து மக்களுக்கு வந்து பெரிய அளவில் தேனியும் பாலையும் ஊற்றி ஊற்றி கொடுக்கலன்றது இப்போ நல்லாவே தெரியுது. மீடியா, டெல்லி மீடியா எப்படி மோடி காலடியில் விழுந்து கிடக்கும், அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க மீடியா இங்கே இருக்க ஆட்சியாளர்கள் காலடியில் விழுந்து கிடக்குது. அதனால் மக்கள் குறைகளை எடுத்து சொல்ல வேண்டிய அளவுக்கு எடுத்து சொல்லலை. மிரராக இருக்கணும், மக்கள் பிரச்சனைகளை பிரதிபலிக்கிற கண்ணாடியாக இருக்க வேண்டிய மீடியா மாநிலத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சொம்பு தூக்குபவர்களாகவும் ஜால்ரா அடிப்பவர்களாகவும் அவர்களுக்கு வெண்சாமரம் வீசுபவர்களாகவும் மாறியதன் விளைவு தான் இன்றைக்கி பிரச்சாரத்துக்கு கேண்டிடேட்ஸ் போகும்போது வரக்கூடிய எதிர்ப்புகளை பார்த்துட்டு திமுக வரக்கூடிய அதிர்ச்சி என்பது. இதை கூட எல்லா மீடியாவும் போடலை, திமுக எதிர்க்கக்கூடிய மீடியா போடுறான். அந்த எதிர்க்கக்கூடிய மீடியாவோட லட்சணம் என்னன்றது நமக்கு தெரியும். அவன் மோடிக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக வர எதையுமே வந்து பேச மாட்டான். அது அவன் லட்சணம் அந்த மாதிரி. இங்கே இருக்கவங்க இவங்க லட்சணம் எந்த மாதிரினா, இந்த அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த உணர்வுகளையும் மேலே எழும்பி வராமல் பார்த்து கொள்வதும் மீடியாவை கண்ட்ரோலில் வைக்கிறதும் அரசுக்கு எதிரான உணர்வுகளை கட்டுப்படுத்துறதும் தான். அது இன்றைக்கி பிரச்சாரத்துக்கு போகும்போது வெடித்து செதறுது. நடப்பது மக்களவை தேர்தல். டெல்லியில் யார் ஆட்சிக்கு வரணும்? பத்து ஆண்டுகள் இந்தியாவை சூறையாடிய மோடியும் அவருடைய கூட்டமும் பாஜகவும் வர வேண்டுமா அல்லது ஒரு மாற்று அரசு அமைய வேண்டுமா என்பதுதான் கேள்வி. ஆனால் இங்கே எம்பியாக இருந்து அஞ்சு வருஷம் ஜெயிச்சுட்டு போனவங்களோட செயல்பாடுகளும் மக்கள் மன்றத்தில் கண்டிப்பாக பேசதான் படும். அப்போ இவங்க போய் சிக்கலில் மாட்டுறாங்க. அதுதான் தமிழ் தங்கப்பாண்டியனுக்கு வந்தது. அதுதான் மயிலாப்பூரில் தமிழ் தங்கப்பாண்டியனோட அந்த வீடியோஸை பார்த்தேன் நான். மக்கள் கொதிச்சு போய் கேட்குறாங்க. அங்கே எம்எல்ஏவும் திமுக எம்எல்ஏன்றதுனால டபுள் ஜியோ அப்படின்வாங்க, ரெட்டை தாக்குதல் உள்ளாக இருக்கிறார்கள். செய்வது தெரியாது திகைத்து ஜீப்பில் நின்று கொண்டிருக்கிறார் tamizhachi thangapandian. அவரால் பேசவே முடியல. ஏன்னா ஜெயிச்சுட்டு போன அந்த அம்மா அஞ்சு வருஷம் பொறுத்து இப்போ தான் முதல் முறையாக மக்களை சந்திக்க வருகிறார். முதல் முறையாக மக்களை சந்திக்க வருகிறார் tamizhachi thangapandian.
அங்கேருந்த மக்கள் கூட சொல்லும்போது போங்க அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வாங்க, இப்போ வரீங்க, இதுக்கப்புறம் அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருவீங்கன்னு கூட அந்த குரலை எழுப்புறாங்க.
ஆமாம், திமுக செய்த ஒரு பெரிய தவறு, இந்த மாதிரி அதிருப்திக்குள்ளே இருக்க எம்பிஸை மாற்றிருக்கணும், புது எம் புது கேண்டிடேட்ஸை போட்டிருக்கணும். எல்லாம் பழைய முகமாக வந்து இறங்குதுங்க. அதே பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண மூணு எம்பிஸ்க்கு சீட்டு இல்லை. தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே பர்ஃபார்ம் பண்ண Dharmapuri M P doctor Senthil, Tenkasi M P அவர் ஒன்று, அப்புறம் இன்னொரு எம்பி, இவங்க மூணு பேர் நை நைன்டி பர்சன்ட் அட்டண்டன்ஸ் பார்லிமெண்ட்டில். அதாவது திமுகவோட எம்பிஸ் மக்களவை தொகுதி எம்பிஸ் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பேரில் டாப் த்ரீ பர்ஃபார்மர்ஸ்க்கு சீட் இல்லை.
அரசியல் ரீதியான விமர்ச விமர்சனங்கள் காரணமா.
tamizhachi thangapandian மாதிரி இருக்கவங்களுக்கு தான் சீட்டு. அவங்க பார்ட்டியில் டாப் த்ரீ பர்சன்ஸ்க்கு சீட் இல்லைங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கு அவங்களுக்கு ஆயிரம் நியாயமான காரணங்கள் இருக்கலாம். நான் அதை மறுக்கல, அதை குறை சொல்ல, அதை மட்டுமே அதன் அளவில் வச்சு நான் பேசக்கூட விரும்பலை. பட் அதில் இருக்க முரண்பட் முரண் நகை ஐரணியை பாருங்கள். தொண்ணூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் அவங்க அளவுகோல் படியே இருபத்தி நாலு எம்பிஸில் டாப் த்ரீ பர்ஃபார்மன்ஸிற்கு சீட் இல்லை. போன தடவை ஜெயிச்சுட்டு போய் இந்த தடவை தொகுதிக்கு வராங்க tamizhachi thangapandian, அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட அவங்க கிடைக்கிற வரவேற்பை பாருங்கள், அமோக வரவேற்பு கிடைக்குது.
ஓகே, ஆனால் இப்போ இப்படி இருக்கிற சூழல்ல அப்போ அங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த அளவுக்கு இப்படி இருக்கிறாங்கன்னா அப்போ இது வந்து எந்த அளவுக்கு தேர்தலில் வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு.
அது உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் இருக்க எதிர்ப்பு போக போக வந்து இருக்குமான்னு தெரியாது. உங்களுக்கு வந்து அது சுவாரஸ்யமாக மாறும். யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறா உள்ள வெளியே விளையாட்டாக மாறும். ரெண்டாவது, நாலா ஓட்டு உடையுது. திமுக கூட்டணி, அதிமுக, பாஜக கூட்டணி, நாம் தமிழர். நாலா ஓட்டு உடையும் போது கண்டிப்பாக திமுக அட்வான்டேஜ். இந்த எதிர்ப்புகளெல்லாம் மீறி திமுக தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா நாலா ஓட்டு உடையுது. பழைய ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் இருந்திருந்தனா இன்னைக்கு நிலைமை வேற, திமுக மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கும்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது arun nehru அவர் வந்து பெரம்பலூர் பக்கம் அவரு அங்கே போகும்போது அங்கே இந்த தண்ணி பிரச்சனை காரணமாக அவங்க இஷ்யூ பண்ணது இது ஒரு இது இதுவும் இது இது ரிலேட்டடாக இருக்கும்போது சார் இதில் முக்கியமாக இன்னொன்று ரீசெண்டாக பேசுபொருளாயிட்டு இருக்கிற விஷயம், அதாவது ஒரு எம்பி கேண்டிடேட் ஒருத்தர் இப்போ நின்றுட்டு பேச kathir anand அவர் பேசும் பொழுது மக்களுக்கு கொடுத்த பெண்களுக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை மையப்படுத்தி எல்லாரும் அவங்க அவங்களுடைய அழகு சாதனங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு அது ஒரு மாதிரி கொச்சையாக பேசியிருக்கிறாருன்ற ஒரு, அதாவது எல்லாரும் பார்க்க பளபளன்னு இருக்கிறீங்க, எல்லாம் Fair and Lovely Pond's powder எல்லாம் போட்டு எல்லாம் பளபளன்னு இருக்கீங்க போல, எல்லாம் எப்படி ஆயிரம் ரூபாய் கொடுத்தது என்ன அப்படின்னு அப்படியாப்பட்ட வார்த்தையை பிரயோகப்படுத்துறார்.
எப்படி எப்படி மறுபடியும் சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடியும் வந்து ஓசி பஸ்ன்னு சொன்ன இதை ஓசி பஸ்ன்னு சொன்ன விஷயம் இதெல்லாம் அப்படி இருக்கும்போது அந்த வரிசையில் இப்போ இதுவும் சேர்ந்துருக்கு. இதை வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதான் திமுக பிரச்சாரத்தில் ஒரு கோஹரன்ஸ்னுவாங்க, ஒரு ஒருமித்த அணுகுமுறை இல்லை. எப்படி பேசணும்னு தெரியல. தேர்தல் நேரத்தில் வாக்கு சேகரிக்க போகும்போது எல்லா அவமானங்களையும் சந்திக்கணும். அவலமான வார்த்தைகளில் மக்கள் ஏசுவார்கள், கடுமையான கேள்விகளை வீசுவார்கள், கையில் கிடைக்கிறதெல்லாம் தூக்கி கூட அடிப்பான். பொறுமையாக வாங்கிக்கணும். ஏன்னா இந்த பத்து நாள் தான் நீ மக்கள்கிட்ட போகிற, அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நீ மக்களை எட்டி பார்க்க போகிறதே கிடையாது. அப்போ மக்கள் வந்து அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நீ ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா நீ கொடுத்த வாக்குறுதி எதையும் நீ நிறைவேற்றலை. இதில் இந்த மாதிரி ஆணவமான பேச்செல்லாம் வந்து திமுகவுக்கு நன்மை பயக்கும் என்று நான் நினைக்கவில்லை. களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. களம் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் அதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து திமுக தவிர்க்கணும். இந்த கதிரானந்தோட பேச்செல்லாம் ஆணவமான பேச்சு, பளபளன்னு இருக்கீங்க. அதான் நான் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் புதன் பொன்முடி சொன்னார்ல, ஓசின்னாரு. அப்போ நிர்மலா சீதாராமன் பிச்சைன்றதுக்கும் நீங்கள் ஓசின்றதுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அம்மா ஒரு மாதிரி உங்களை இழிவுபடுத்துறாங்கன்னா நீங்கள் இன்னொரு மாதிரி இழிவுபடுத்துறாரு.
ஸ்டாலின் முதல்வர் முதல்வர் ஒரு பக்கம் அது ரொம்ப பிரச்சார கூட்டத்துல ரொம்ப பிச்சைன்னு சொல்றாரு, விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அவன் பேசுறார், விமர்சனம் பண்றார், நியாயமான விமர்சனம். நிர்மலா சீதாராமன் சொன்னது தவறு. ஆகவே முதலமைச்சர் அதை, ஸ்டாலின் அவர்கள் அதை சுட்டி காட்டி பேசுவது நியாயமானது தான். அதுதான் கரெக்ட் அரசியல். ஆனால் கீழே போய் நீ வந்து பளபளன்னு இருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கன்றது நக்கல் பண்ணுற மாதிரி இல்லை. ஆகவே இந்த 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 வாய் துடுக்கு என்பது இருக்கக்கூடாது. பேசாமல் மௌன பாஷையில் ஓட்டு கேட்டால் கூட நல்லா இருக்கும். கதிரானந்தெல்லாம் வாயை திறக்கூடாது. ஜெயிக்கணும்னா வாய் திறக்கூடாது. அவங்க அப்பா ஒரு மாதிரி எல்லாரையும் நக்கல் பண்ணுவாருன்னா இவர் தேர்தல் நேரத்துல நக்கல் பண்ணுறாரு. துரைமுருகனுக்காவது குறைஞ்சபட்சம் வாக்கு கேட்கும்போது அந்த நக்கல் இருக்காது. அவர் எப்படி வாக்கு சேகரிக்கணும்னு தெரியும். அவர் பிள்ளைக்கு அது கூட தெரியலையே.
இல்ல, ஒரு ஒரு வீடியோ ஆக்சுவலாக கதிரானந்த் பேசின வீடியோவோட துரைமுருகன் பேசின முன்னாடி ஏற்கனவே பேசின ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. அதுல வந்து இந்த உயர்கல்வி போறவங்களுக்கு கொடுக்குற உதவித்தொகையை மென்ஷன் பண்ணி நீங்க இதை வச்சு சினிமா போகலாம், ஃபோன் வாங்கிக்கலாம், யார் கூடயாவது பேசலாம் அப்படின்னு அந்த பழைய வீடியோவும் சேர்த்து வச்சு தான் போடுறாங்க.
அதான் அப்படிதான் போய் முடியும். அது நக்கல் பேச்சு தானே அது. ஓசி பஸ்ன்னு சொன்னது ஆயிரம் ரூபாய் நான் கொடுக்குறதுல தான் பளபளன்னு இருக்குன்னு. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கும் இவங்களுக்கு என்னங்க வித்தியாசம்? நிர்மலா சீதாராமன் பிச்சை வாங்காதுன்றாங்க. அது எவ்வளோ ஆணவமான பேச்சு. அதுக்கு இணையான பேச்சு தானே நீ பளபளன்னு இருக்க ஓசி, நீ ஆயிரம் ரூபாயில இது வாங்கிக்கலாம் அது வாங்கிக்கலான்றதெல்லாம் ஆணவமான பேச்சு தானே அது.
இத்தகைய பேச்சுக்கள் ஒரு பக்கம் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு இருக்கிற அந்த நிலைமையில ஒரு சிறு சரிவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஏற்படுத்தும், சரிவை ஏற்படுத்தும். அதனால என்ன பிரயோஜனம்? வெற்றி வாய்ப்பு மாற போகிறது கிடையாது. ஏன்னா இவங்க நாலு முனை போட்டியிலே உங்களுக்கு கிளியர் எட்ஜ் இருக்கு. இவர்கள் அந்த ஆணவத்திலும் தான் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். இன்னும் பிரச்சாரமே ஸ்டார்ட் ஆகலை. ஒன்றாம் தேதியில தான் கரெக்ட் பிரச்சாரமே ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளேயே எதுக்கு இவ்வளோ பேச்சு? நீ எல்லாம் பளபளன்னு இருக்கீங்கன்றது என்ன ஆணவமான பேச்சு? பளபளன்னு இருக்காங்களா? ஜனங்க செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்காங்க. விலைவாசி அஞ்சு வருஷத்துல எவ்வளோ ஏறி இருக்குது. வேலை இல்லா திண்டாட்டம் ஐம்பது வருஷம் இல்லாத அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுது. அன்றாட வாழ்க்கையை கடக்கிறதுன்றது மனிதனுக்கு சர்க்கஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஜிஎஸ்டி, பெட்ரோலிய பொருட்களின் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இது மூணும் வந்து மோடி அரசை காவு வாங்குன்னு தான் அறிவுள்ளவர்கள் சொல்கிறாங்க. இது வந்து இப்போ ராமர் கோயில் திறந்துட்டோம், விஸ்வகுரு விஸ்வகுரு அப்புறம் அமிர்த காலு, இந்த மாதிரிலாம் நீ என்ன பேசினாலும் தேனும் பாலும் ஓடுதுன்னு கீழே நிலமை மோசமாக இருக்குது. அப்போ அதுக்கு அந்த பாவத்தில் ஒரு பகுதியாவது, சாரி அந்த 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 வெறுப்பில் கோபத்தில் ஒரு பங்கு பகுதியாவது மாநில ஆளக்கூடிய கட்சிகள் பக்கமும் திரும்பும். ரெண்டாவது, இந்த அஞ்சு வருஷம் நீங்கள் தானே எம்பியாக இருந்தீங்க, என்ன செஞ்சு கீழ்ச்சிங்க? இந்த கேள்வி வருமா வராதா? நல்லா தான் கேட்டார் எடப்பாடி. செங்கல் ஏற்றுன்னு போய் எய்ம்ஸ் எய்ம்ஸ்னாரு உதயநிதி. தம்பி ஸ்கிரிப்டை மாற்றுப்பா, அதே ஸ்கிரிப்டை பா போடாத. அஞ்சு வருஷம் உங்கள் எம்பிஸ் தானே போய் சீட்டை தேய்ச்சாங்க பார்லிமெண்ட்டில். இந்த செங்கலை இந்த இந்த இருங்க இந்த செங் இந்த செங்கலை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் காமின்றாரு எடப்பாடி.
இல்ல, அதுக்கு தாங்க சார் அவங்க திமுக தரப்புல பதில் சொல்றாங்க.
நியாயமான பேச்சு தானே. இந்த செங்கலை காமிச்சு தானே நீ ஓட்டு கேட்ட. நீ அஞ்சு வருஷம் எம்பியாக இருந்தல்ல, போய் காமி இந்த செங்கலை பார்லிமெண்ட்டில். ஸ்கிரிப்டை மாற்று தம்பின்றது கரெக்டு தான்.
இல்ல, அதுக்கு பாராளுமன்றத்துல என்ன செஞ்சீங்கன்னு திமுக எம்பிக்களுக்கு எதிராக வைக்கப்படுற கேள்விக்கு தான் நாங்க அமளியில ஈடுபட்டிருக்கோம், போராட்டத்துல அங்க அவையிலிருந்து அவ வெளிநடப்பு பண்றதாக இருக்கட்டும், அவையை ஸ்தம்பிச்சு போக வைக்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாங்க ஈடுபட்டிருக்கோம்னு சொல்லி காட்டுறாங்களே.
நான் ஒத்துக்கிறேன், நான் ஒப்புக்கொள்கிறேன். இவங்களால பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது. ஏன்னா மோடி எல்லா அதிகாரத்தையும் பிடுங்கிட்டாரு. எம்பிஸ் டெவலப்மெண்ட் ஃபண்டே ரெண்டு வருஷத்துக்கு என்னமோ நிறுத்தி வச்சார், அப்புறம் தான் கொடுத்தாரு அதை.
இவங்களால் பெருசாக அதுவும் இவங்க எதிர்கட்சி மோடியை எதிர்க்கக்கூடிய மாநிலம் என்பதால் தமிழ்நாட்டில் பிஜேபியை தொடர்ந்து ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் வேறு எங்கேயும் இந்த மாதிரி தோல்வியை பிஜேபி தழுவுனதில்லை. அதனால் நான் ஏன் தமிழ்நாட்டுக்கு செய்யணுன்ற எண்ணம் மோடி அரசுக்கு இருக்குது. இந்த எம்பிஸால் எவ்வளோ போராடினாலும் வாங்க முடியலன்றதெல்லாம் உண்மைதான், மறுக்கல. ஆனால் கீழே இறங்கி வரும்பொழுது நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்பது மூன்று ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ உஷாராக நடந்துக்கணும். அங்கே இருக்கக்கூடிய எதிர்ப்பு உங்கள் மேலேயும் தானே திரும்பும். எடப்பாடி சிரிச்சுக்கிட்டு போய் ஓட்டு கேட்டதை சொல்கிறாரு, இவரும் சிரிச்சுட்டு தானே வரவேற்கிறாரு. அது ஒரு நர அதுவும் ஒரு நாகரிகம். பிரதம மந்திரியை வரவேற்கும் போது சிரிச்சுக்கிட்டு தான் வரவேற்பீங்க. ஏங்க கோ பேக் மோடின்னு பவருக்கு வர்றது வரைக்கும் பலூன் விட்டுட்டு பவருக்கு வந்தோன்னு எதுக்கு இங்கே போய் வந்து நீங்கள் வந்து கட்டி தழுவி வரவேற்கிறீங்க? இந்த இந்த முரண்பாடை எங்கேயாவது சொல்ல முடியுமா? அப்போ எடப்பாடி பீரியடில் வந்து நீ எதுக்கு வந்து வரவே கோ கோ பேக் மோடி சொன்ன? இல்லை இல்லை நிர்வாக வசதி, அதே தான் அவர் பண்ணார், நிர்வாக வசதின்னு. மாமியார் உடைச்சா மண் சட்டி மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி கதை தானே இது. என்ன ஒன்று, இது தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு மிக வலுவாக இருக்கிறது, பிஜேபி எதிர்ப்பு வலுவாக இருக்கிறது. அதை திமுகவும் திமுக கூட்டணிகளும் வலுவாக ரொம்ப திறமையாக அதை கையில் எடுத்துட்டாங்க. கேண்டிடேட்லாம் எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நாள் நெருங்க நெருங்க வந்து மக்களை தனிப்பட்ட முறையில் இந்த வெறுப்பெல்லாம் மறைஞ்சு மோடி வேணுமா வேணாமான்றதில் போய் நிற்கும்போது திமுகவுக்கு தான் ஓட்டு விழும், திமுக கூட்டணி தான் வெற்றி பெறப்போகுதுன்னு நான் உறுதியாக இன்னமும் நம்புகிறேன். ஆனால் மாநில அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த கசப்புணர்வு, வெறுப்புணர்வு, எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சியை திமுக புரிந்து கொள்வதற்கான நேரம் இது. இவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்ளவில்லை, திருந்தவில்லைன்னா இருபத்தாறில் திமுக மண்ணை கவ்வும்.
இல்லை, சொன்னது போல இங்க பாஜகவுக்கும் பிரதமர் மோடிக்கும் எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது அப்படின்னு அந்த விஷயத்தை முன் வச்சு அந்த புள்ளியிலிருந்து முதல்வர் MK stalin தன்னுடைய பிரச்சார கூட்டத்துல பாஜகவுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு வரதாக இருக்கட்டும், பிரதமர் மோடியின் வாக்குறுதிகளுக்கு கேரண்டியும் இல்லை வாரண்டியும் இல்லைன்னு சொல்றதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பேச்சுக்கள் தங்களுக்கு இருக்கிற பலத்தை மேலும் வலுவடைய செய்ய வைத்து விடும்னு எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக அவங்க அவங்க தெளிவாக நம்புகிறாங்க, மோடி எதிர்ப்பு மிக பலமாக இருக்குது தமிழ்நாட்டில், அதனால் நம்ம ஜெயிச்சிடலான்னு. அது புரிந்து கொள்ளக்கூடிய நம்பிக்கை, அதுதான் நடைமுறையும் கூட. இந்த விஷயங்கள்லாம் ஒரு சலசலப்பு, அதிகபட்சம் ஒரு சலசலப்பாக தான் இருக்கும் ஒழிய tamizhachi thangapandian இஷ்யூ அந்த மாதிரியான arun nehru இஷ்யூலாம் பெரிய அளவில் அது வெற்றி தோல்வியில் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன். இவங்க கேண்டிடேட்டை மாற்றிருக்கணும், குறிப்பாக tamizhachi thangapandian மாதிரியான கேண்டிடேட்ஸை மாற்றிருக்கணும். அவ்வளோ வெறுப்பு அந்த அம்மா மேலே இருக்குது அந்த தொகுதியில். அதுவும் சென்னை பெருமழை வெள்ளத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் எட்டி கூட பார்க்கல அந்த அம்மா. தமிழச்சி மீது மிக கடுமையான வெறுப்பு தென் சென்னை மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது திமுக மீதான வெறுப்பு கிடையாது, தமிழச்சி மீதான வெறுப்பு. மோடி வர வேண்டுமா வேண்டாமா என்னும்பொழுது நாள் நெருங்க நெருங்க கண்டிப்பாக திமுக குத்திடுவாங்க. ஆனால் அந்த வாக்கு எண்ணிக்கை குறையும், மார்ஜின் குறையும். திமுக இன்னும் வேட்பாளர்களை மாற்றி இருக்க வேண்டும்.
இல்லை, இந்த பிரச்சாரத்துல பேசும்போது ஒரு விஷயம் அழுத்தமா சொல்றாருங்க சார். ரீசெண்டா கையில் எடுத்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த வெள்ள பாதிப்பு, வெள்ள நிவாரணம் வந்து சரியா கொடுக்காம இருக்கிறது, அதுல பிச்சைன்னு சொல்லுது. இதுல அடுத்த கட்டமா ஒரு லீகல் மூவ்மெண்ட்டா நாங்க இதுல வந்து கேஸ் போட போறோம், நிதி கேட்டு நீதியை நீதிமன்றத்தை நாட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது கேரளா ஏற்கனவே போட்டிருக்காங்க, கர்நாடகா போட்டிருக்காங்க.
I think Karnataka தான் முதல்ல போட்டாங்க அந்த இது கேட்டு. தமிழ்நாடு வந்து அதில் சேர்ந்துப்பாங்க. தமிழ்நாடு அதுக்காக மனு தாக்கல் ப பண்ணணும்னு தான் எதிர்பார்க்குறோம். முதலமைச்சரே சொல்லிட்டாரு. அது கரெக்டான ஸ்ட்ராட்டஜி தான். அது அதில் ஒன்றும் தவறு இருக்குதா நான் பார்க்கல.
அதான் இந்த அது வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்க போகிறது, அந்த ஸ்டெப், அந்த மூமெண்ட் எப்படிப்பட்டது அப்படின்னு
வெல் அது கை அதெல்லாம் இஷ்யூ இல்லைங்க. நடைமுறையில் மோடி வேணுமா வேணாமா, தொகுதியை எட்டி பார்க்கல, அதுலேயும் கிட்ட நெருங்க நெருங்க மோடி வேணுமா வேணாமான்னும் போது மற்றதெல்லாம் மறைஞ்சு தான் போகும்.
இதுல அடுத்து உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல அவர் ஆஸ் யூஷுவல் செங்கலே கட்டுறாரு, சொன்ன மாதிரி edappadi palanisamy அவர்கள் ஸ்கிரிப்டை மாத்துங்க, செங்கலை இது பண்ணுங்கன்னு சொல்றது. இந்த இந்த தொடர்ந்து ஒரே மாதிரியான பிரச்சாரத்தை ஃபாலோ பண்றதுன்றது ஒரு பக்கம் நெகட்டிவா தெரியலையா?
அது இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம ரொம்ப இதை பற்றி பேச முடியாது. ஆக்சுவலி இன்றைக்கி தான் வந்து ஸ்க்ரூட்டினியாக நடந்துகிட்டு இருக்கு. வேட்புமனு பரிசீலனை இன்றைக்கி தான் நடக்குது. நான் முப்பதாம் தேதி லாஸ்ட் டே வாபஸ் வாங்குறதுக்கு. முப்பதாம் தேதி இரவு லிஸ்ட்டு வெளியில் வந்துடும், ஃபைனல் லிஸ்ட். ஸோ இந்த பிரச்சாரங்களை பற்றி நான் இப்போ இப்போ உறுதியாக எதுவும் பேச முடியாது. இப்போ தான் ரெண்டு நாள் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஆக்சுவல் பிரச்சாரம் இன்னும் பதினெட்டு நாள் இருக்குது கரெக்டாக. அப்போ தான் அது என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எடுக்குன்றதை வைத்து தான் நம்ம களம் யாருக்கு வந்து எட்ஜுன்னு சொல்ல முடியும். கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு தான் எட்ஜு. பிரச்சாரத்தை பொறுத்தவரையில் அடுத்து உதயநிதியோட பேச்சு எடுபடுதா இல்லையான்றது வரும் நாட்களில் தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த பழைய செங்கலெல்லாம் காமிச்சா எடுபடாது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இஷ்யூ ரெண்டு எலெக்ஷனில் இந்தியாவில் எந்த மா மாநிலத்திலையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் பாதிச்சதே கிடையாது. ஒரு இஷ்யூ ரெண்டு கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷனில் பாதிச்சதே கிடையாது. டூ ஜின்னா அது ஒரு எலெக்ஷன் தான், குடும்ப ஆட்சினா ஒரு எலெக்ஷன் தான். அந்த மாதிரி எய்ம்ஸு செங்கல்னா அது ஒரு அது போன எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு. எடப்பாடி சொன்னது கரெக்டு, ஸ்கிரிப்டை மாற்றணும் உதயநிதி. ஒரு இஷ்யூ ரெண்டு எலெக்ஷனை பாதிச்சதே கிடையாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதே கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்காங்க.
ஸோ இந்த விஷயத்துலங்க சார், இப்போ இதில் பார்க்கும்போது இன்னொரு முக்கியமாக ஒரு வலுவ வச்ச பாயிண்ட், தமிழ்நாட்டுக்குன்னு இந்த பத்து வருஷத்துல என்ன சிறப்பு திட்டங்களை பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு பதிலளிக்க முடியுமா? அந்த எய்ம்ஸ்னு ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தீங்க, பட் அதுவும் என்ன நிலைமையில இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு இந்த திட்டங்கள் ரீதியா நிர்வாக நடவடிக்கைகள் ரீதியா பேசுறதுன்றது அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது மக்கள் மத்தியில் ஓரளவு எடுபடும் என்று தான் நான் நினைக்கிறேன். அதை கண்டினியூஸாக அவங்க கொண்டு போகணும். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க பத்து வருஷத்தில்? ஒன்றுமே செய்யலை, நிச்சயமாக ஒன்றுமே செய்யலை. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு உரிமை உரிமைகள் மறுக்கப்பட்டதும் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டதும் தான் உண்மை. அதை அக்ரஸிவாக திமுக கீழே கொண்டு போவார்கள் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், மோடி வேணுமா வேணாமான்னும் போது மோடி பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் நான் முடிவு பண்ண முடியுமே தவிர ஸ்டாலின் பர்ஃபார்மன்ஸை வச்சு முடிவு பண்ண முடியாது. அது இருபத்தாறு. இப்போ மோடி வேணுமா வேணாமான்றது தான் ஒரே இலக்கு.
இப்போ அது ஆனால் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கிட்ட அதை கேட்கும்போது, அப்போ ரீசெண்டாக பிரதமர் மோடி அவர்கள் வரும்போதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் திட்டங்களையும் துவக்கி வச்சாங்க இல்லையா? இப்போ தூத்துக்குடியில் அந்த ரா ஏவுதளம் அமைக்கும் போது அதில் கூட சீன கூட படம்லாம் போட்டு, அப்போ அந்த திட்டம் என்ன திட்டம்? சிறப்பு திட்டம் தானே. அதற்கு முன்னாடி வரும்போது கூட நிறைய திட்டங்களை துவக்கி வச்சதெல்லாம் என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பட்டியல் போடுறாங்க. அப்போ சிறப்பு திட்டங்கள் இல்லைன்னு முதல்வர் அவர்கள் பொய் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
பொய்யெல்லாம் அவன் சொல்ல கரெக்டாக தான் சொல்றாரு. அளவுகோல் படி யானை படுத்தா குதிரை மட்டம். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது வரவேற்க வரல. திட்டங்கள் என்பது எல்லா காலத்துலையும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த மாதிரியான திட்டங்கள் நம்ம கேட்கறத கொடுக்குறாங்களா, நம்ம கேட்கறதையே நமக்கு கொடுக்காம மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறானா, இவையெல்லாம் தான் அளவுகோல்.
ஒன்றுமே செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது, கண்டிப்பாக செய்வாங்க. ஏன்னா ஆண்டுதோறும் இவ்வளோ பட்ஜெட்டை வேறு நமக்கு ஒதுக்குறாங்க, கூடயோ குறையோ. ரெண்டாவது மாநில அரசுக்குன்னு பட்ஜெட் இருக்குது. ஆகவே நீங்கள் இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணுன்னா கம்பேரிட்டிவாக தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது மோடி வேணுமா வேணாமான்னும் போது நீ எவ்வளோ திட்டங்களை கொடுத்தா கொடுக்கலன்றது கிடையாது. இது டிமானிட்டைசேஷனு, வேலையில்லா திண்டாட்டம், மாநில உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்படுவது, இதெல்லாம் தான் வந்து அளவுகோல்களாக பார்க்கப்படும்.
ஸோ அந்த விஷயங்கள்ல இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுடைய புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது? இதனால் அதனால தமிழ்நாடு மக்கள் நம்ம இந்த இந்த விஷயத்துல டைரக்டாக பாதிக்கப்பட்டிருக்கோன்ற புரிதல் தமிழக மக்களுக்கு இருக்கிறதா பார்க்குறீங்களா கள நிலவரத்தில்?
எலெக்ஷன் ரிசல்ட்டில் தெரியும். அது அது தெரிவதற்கான ஒரே நேரம் எலெக்ஷன் ரிசல்ட். இப்போ எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஆனால் தெளிவாக தெரியுது, இங்கே அட்வான்டேஜ் டிஎம்கே அலைன்ஸ் தான். பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கேண்டிடேட்ஸ் கிட்ட மக்கள் வந்து கோபப்படுவது எல்லாம் வந்து அது நியாயமானது தான். அது நாள் நெருங்க நெருங்க அந்த கோபம் மறையும். கண்டிப்பாக மோடி வேணுமா வேணாமான்னும் போது tamizhachi thangapandian, Dayanidhi Maran, இவர் இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸோடைய தோல்விகள் கண்டிப்பாக வந்து புறந்தள்ளப்படும், பின்னுக்கு தள்ளப்படும். எந்த எம்பி போய் தொகுதியை பார்த்தாரு? tamizhachi thangapandian தொகுதிக்கு வரலன்னு சொல்கிறாங்க, நல்லது. வே எந்த எம்பி போய் பார்த்தாரு? ஓரளவு செயல்பட்டு மக்கள் மன்றத்தில் மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்ட தொண்ணூறு சதவீதம் அட்டண்டன்ஸ் இருக்கக்கூடிய டாப் த்ரீ டிஎம்கே எம்பிஸ்க்கு அவங்க சீட்டே கொடுக்கல. அப்போ சீட்டு வேணும்னா நீ பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, வேறு ஏதாவது செய்யணும், அப்போ தான் உனக்கு சீட்டு கிடைக்கும்.
இப்போ இந்த விஷயத்துல சார், இப்போ இந்த விஷயத்துல முக்கியமாக இன்னொன்று விஷயமா, இப்போ இன்னொரு பக்கம் அதிமுக அவங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்கும்போது இவங்க திமுகவுக்கு எதிராக இருக்கிற அந்த அதிருப்தியை இவங்க எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்து பேசினா போதும் அப்படிங்கிற, பொதுவாக பாஜகவை பெருசாக அவங்க இன்னும் எதிர்க்கலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. அதில் ரீசெண்டாக edappadi palanisamy அவர்கள் ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசுகிறதாக, ப்ராப்பர் ஒரு எதிர்கட்சி எப்படி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்களோ அந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு அந்த பிரச்சாரத்தை பார்க்குறீங்களா? அதில் ஒரு பிரயோகப்படுத்துகிற அந்த வியூகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ஆமாம், அவருக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு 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 தேர்தல். ஏன்னா தொடர்ந்து அவர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கார் edappadi palanisamy. திமுகவை விமர்சிப்பதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை அறுவடை பண்ண பார்க்குறாரு அவர். பட் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு மோடி எதிர்த்து பேசி ஆகணும். சி வி சண்முகம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு மோடி எதிர்த்து, பிஜேபி எதிர்த்து. எடப்பாடி இது வரைக்கும் பேசல. I think பிரச்சாரம் என்ன சூடு பிடிக்கல, ஆக்சுவல் கேம்பெயின் இன்னும் ஸ்டார்ட் ஆகலையே. இன்னும் ரெண்டு மூணு நாள் பொறுத்து ஒன்றாம் தேதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நிச்சயமாக ஏதாவது ஒரு கட்டத்தில் பிஜேபி எதிர்த்து பேசுவார் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா அவங்க மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போவார்கள்.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.